Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி நவம்பர் 1ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை அதிகரிக்குமா, விலை குறைய வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். நேற்று நைட்டு நம்ம போட்டிருந்த வீடியோ சொல்லியிருந்தோம், தங்கம் வந்து ஒரு சின்ன ஏற்றத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சிறிய அளவில் ஏற்றம் தான் பார்த்திங்க அப்படின்னா சர்வதேச அளவில் இருக்குது. இந்திய ரூபாயின் மதிப்பு நமக்கு ஒரு 25 பைசா கிட்ட நமக்கு வீக் ஆகிருக்குது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது தங்கம் விலை இன்றைக்கி ஒரு சின்ன ஏற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. நமக்கு சர்வதேச அளவில் வந்து ஒரு சிறிய ஏற்றம் இருந்தாலுமே இந்திய ரூபாயின் மதிப்போட சப்போர்ட் வந்து நமக்கு இல்லை. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 பைசா 25 பைசா கிட்டே நமக்கு வீக் தான் வந்து ஆயிருக்குது. ஸோ அதனால் இன்னைக்கு தங்கம் விலை ஒரு கிராமுக்கு ஒரு 20-30 ரூபாயில இருந்து ஒரு 70 ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் பெரிய மூவ்மெண்ட் எதுவும் இல்லாமல் தான் வந்து இருக்குது. ஒரு சின்ன அப் அண்ட் டவுன் தான் வந்து இருக்குது. ஆனால் நமக்கு இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து ஒரு 25 பைசா கிட்ட வீக் ஆகிருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு ரூபாய் அதிகரிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதே 165 ரூபாயில் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்துட்டு இன்றைக்கி பெரிய அளவில் மாற்றம் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. ஸோ எப்படின்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு ரேட் வந்து அப்டேட் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு நான் வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை ரெண்டாவது முறையாக ரேட் அப்டேட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு முறை வந்து சனிக்கிழமை மாலையில் மீண்டுமே வந்து ரேட் அப்டேட் ஆகிருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி அப்டேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக குறைவு தான். ஏன்னா சர்வதேச அளவில் பெரிய மூமெண்ட் எதுவும் இல்லாமல் தான் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.